வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாடு விற்பனை வர்றேன். மணி பன்னெண்டே முக்கால் ஆகுது. மாடு நாலு மாடுன்னு பார்த்தீங்கன்னா நாலு மாடு சென மாடு. மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. நாலு மாடு நாலுமே நீங்கள் செனைக்கு கேரண்டி. நான் நான் செக் பண்ணிவிட்டேன், நீங்களும் கொண்டு போய் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். ஏன்னா செனைங்க தான் அப்புறம் மாத கணக்கில் நம்ம நம்பிக்கைலாம் விட்டுட்டா அப்புறம் அது செனையிலையும் சொல்கிறது அது செட் ஆகாதுன்னு கொடுத்தா நான் உங்களுக்கு தெளிவாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாடு, பல்லெல்லாம் நல்ல பல்லுங்க, கெல்டுங்கிறது எதுவுமே கிடையாது. பூராமே ரெண்டாம் நீத்து கிடையாது இருக்குது. மடி செட்டு பார்த்துக்குங்க, கறவை கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல பால் கெட்டி வரும். அஞ்சு மாதம் சனையாகுதுங்க மாடு. மாடு நல்லா கடை முளப்பத்த பல்லெல்லாம் ஒன்றும் கெழுடு அந்த மாதிரி கிடையாதுங்க. மடி செட்டு பாருங்க, ஒரு அறுபது நாள் அறுபத்தஞ்சு நாள் இதுலேருந்து கறக்கலாம். அதுலேருந்து விட்டிங்கன்னா கன்று போட்டிங்கன்னா எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும் ஒரு நாளைக்கு. மடி செட்டு பார்த்துங்க, இப்போவே ஒரு நேரத்தை மடிக்க மடி நல்லா இருக்குது, கறவை நல்லா வரும், தீனி தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. தாராளமாக சென மாடு செக் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மாடு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம். ஃபஸ்ட் சென மாடு முப்பத்தி ஐயாயிரம். செனை அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க, நல்ல கறவை, ரெண்டாம் இது கிடையாது. அடுத்து ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா மாடு ஆறு பல்லு சேர்ந்து சேராமல் தான் இருக்குதுங்க பல்லு. மாடு தீனி தண்ணி இல்லாமல் இருந்தது, கறந்துட்டுன்னு காலையில் ஒரு உங்களுக்கு தீனி தண்ணியை போட்டு நல்லா பக்குவம் பண்ண மாடு வந்து கறவை நல்லா கூடு, தெளிவான செனை. இது நாலு நாலரை மாதம் செனை உறுதி. நீங்கள் செக் பண்ணி தாராளமாக பிடிச்சிக்கலாம். பால் ஒரு ஒரு நேரம் தாராளமாக கறந்துக்கலாம். இதோ ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். ரெண்டாவது மாடு கெடேரி கோப்புத்தானுக்கு மாடு நல்லா நெட்டுருக்குது. தாராளம் பக்குவம் பண்ணி கறந்தோம்னா நல்லா கறவை வரும். ரெண்டாவது மாடு. அடுத்து மூணாவது மாடுங்க, மூணு மாதம் செனை உறுதி. இது நல்லா சுண்டு டைப்பு, கறவை எல்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு எதிர்பார்க்கலாம். எப்போ இப்போவே ஒரு நேரம் ஒரு நேரத்து கறவையில் அஞ்சு அஞ்சு பண்ணியிருக்காங்க. நம்ம பால் மாடு பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பால் கூட ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம். செனை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிங்கன்னா தெரியும். அப்போ மூணு மாதம் மூன்றரை மாதம் அந்த மாதிரி மூணு மாதம் கணக்கு நீங்கள் வச்சுக்கலாம். செக் பண்ண தெரியிற மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ஒரு நேரத்துக்கார கறக்கலாமுங்க, சாதாரணமாக சிந்து டைப். அடுத்து இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது செனை அஞ்சு மாதம் மாடு, அளவு மாடுங்க. பல்லு சேந்த மாடு தான். சேந்த மாடுன்னா நெம்ப கெழுடு, பல்லு இறக்கம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ஆறு மாதம், அஞ்சரைலேருந்து ஆறு மாதம் செனை மாடு நல்லா கெடேரி கோப்பு தானுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம். எல்லாமே ரேட்டு கம்மியான ரேட்டில் போட்டுருக்கிற. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நாலு மாடு சென மாடு போட்டுருக்கிற மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஏய், எந்த மாடு சேன மாடு வேணுமோ தாராளமாக கேட்டு ஓட்டி கொண்டு வாங்கி சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மூஞ்சி காட்டு.